எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 6.5 சென்ட்டுங்க. 6.5 சென்ட் வீடு. இது எங்கே இருக்குதுன்னா மயிலேரிபாளையத்தில் இருக்குதுங்க. 6.5 சென்ட் வீடு, ஓட்டு வில்ல வீடுங்க. பாரம்பரியமான ஓட்டு வில்ல வீடு. 6.5 சென்ட்டு. சொல்லும் விலை 27 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 27 லட்சம், 28 லட்ச ரூபா சொல்கிறாரு. 28 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 6.5 சென்ட்டு. சென்ட்டு இங்கெல்லாம் 6.5, 6.75க்கு போகுதுங்க. நல்ல வீடுங்க.
இந்த பக்கம் பார்த்து ஒரு வீட்டில் எதுவும் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன் நான். வீடு சூப்பராக இருக்குது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மரமெல்லாம் பழைய வெட்டுக்கை போட்டு ஜம்முன்னு சூப்பராக இருக்குதுங்க. பயங்கரமான வீடுங்க, நல்லா இருக்குது. வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடு அருமையான வீடு. 6.5 சென்ட், கிழக்கு பார்த்து.
வேலை செய்ய பாவம்.
ஆங்கில வண்டியில்.
ஆ, இந்த கிணறு கிணறு கட்டணும்.
இல்லை, அதுக்கு சாவி இல்லை.
இருட்டாக இருக்குது, லைட் இருக்குது.
கரண்ட்டு
இல்லை இல்லை இல்லை, வர.
கிணறுலாம் அப்புறம் அந்த பக்கம் இருந்துச்சு.
அது சாவி இல்லை, அது போயிட்டு வரும். இது ஒரு 2 நாள் போகிறாங்க.
சரி.
அப்புறம் அது அப்படியே இருக்கு. 2 நாள் ஆளுக்கு வந்தாங்கன்னா போட்டுக்கணும். நல்லா வருமாங்க.
ஆமாம்.